அப்ராம் அப்ராம் கிட்ட கர்த்தர் தேவன் உம்படா நீ நேசிக்கிற ஒரே ஒரே மகன் கொண்டு வந்து எனக்கு என்ன பண்ண பலி செலுத்த சொல்லும் போது அவரு வாயில் என்ன வார்த்தை வந்துச்சோ அந்த வார்த்தை நல்ல முக்கியமானது.
பலி.
என்ன சொன்னார்? அது என்ன சொன்னாருங்க? என்ன சொன்னாரு அப்ரஹாம்? தேவன் வந்து ஒரு மகன் எடுத்து பலி கொடுக்க சொல்லும் போது அப்ரஹாம் சொன்ன வார்த்தை என்ன? ஆ? இவன் பைபிள் படிக்கிறது நீங்க கற்றுக்கணுமே. என்ன சொன்னாரு? இருபத்தி ரெண்டு ஒன்று படிங்க. ஆதியாகமம் இருபத்தி ரெண்டு ஒன்று படிங்க.
இந்த காரியங்கள் நடந்த பின்பு தேவன் ஆபிரகாமை சோதித்தார்.
ம் ஆ ஆ ஆ ஆ
எப்படியெனில் அவர் அவனை நோக்கி ஆபிரகாமே என்றார். அவன் இதோ அடியேன் என்றார்.
ஆ
அப்பொழுது அவர், உன் புத்திரனும் உன் ஏகசுதனும் உன் நேசகுமாரனுமாகிய ஈசாக்கை நீ இப்பொழுது அழைத்து கொண்டு மோரியா தேசத்துக்கு போய் அங்கே நான் உனக்கு குறிக்கும் மலையில் மலைகள் ஒன்றின் மேல் அவனை தகன பலியாக பலியிடு என்றார்.
ம் ஆ ம் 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 ஆ ஆ ஆ
ஆபிரகாம் அதிகாலையில் எழுந்து தன் கழுதையின் மேல் சேணங்கட்டி.
ஆ ஆ சித்தம் பிரபான்னு சொல்றது இல்லையா தமிழ்ல?
இருக்குது இருக்குதா?
ஆ ஆ படி வாசிங்க, ஃபர்ஸ்ட் வாசனம் வாசிங்க. இருபத்தி ரெண்டு ஒன்று.
இந்த காரியங்கள் நடந்த பின்பு தேவன் ஆபிரகாமை சோதித்தார்.
ஆ ஆ
எப்படியெனில் அவர் அவனை நோக்கி ஆபிரகாமே என்றார்.
ம்
அவன் இதோ அடியேன் என்றான்.
இதோ அடியேன். தமிழ் அப்படிதான் இருக்கு.
தமிழ் ஸ்டார்டிங்கில் இருக்குது, தெலுங்குல வந்து லாஸ்ட்ல இருக்குது.
சுத்தம் அப்படின்னு
எல்லாம் சொன்ன நம்பர் போட்டு இருக்குது. தெலுங்குல வாசிங்க.
ఆ సంగతులు జరిగిన తరువాత దేవుడు అబ్రహామును శోధించెను.
ఆ సంగతులు జరిగిన తర్వాత ఆ శోధించను.
ఎట్లనగా ఆయన అబ్రహామా అని పిలువగా అతడు చిత్తము ప్రభువా అనెను.
ఎట్లనగా ఆ ఆ ఆ கர்த்தர் என்ன பண்ணாரு? கூட சித்தம் சொன்னார். அப்படின்னு அர்த்தம் என்ன?
சொன்னோன்னு செய்யும்.
நீ என்ன சொல்றியோ அது நான் செய்கிறேன், அவ்வளோதான். அது பண்ணிச்சா? அப்புறம் என்ன பண்ணாரு? எப்ப கர்த்தர் பேசினாரோ அப்படின்னா விஷயம் சொல்லாதுக்கு முன்ன என்ன சொல்லிட்டார் அவரு? சித்தம், நான் சொல்றபடி கேட்குறேன். ஒரு விஷயம் தானா, நான் உங்களோட அடிமை, நான் சொல்றது கேட்குறேன், நீ சொல்றது கேட்குறேன், அதானே?
அதேதான் அதேதான்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
என்ன பண்ணாரு? நான் என்ன பண்றேன்? உங்களோட அடிமை, நீ என்ன சொன்னிய கேட்குறேன். சொன்ன மாதிரி என்ன பண்றாரு அவரு? செஞ்சாரு இல்லையா? கர்த்தர் செய்யறதுக்காக மூணு நாள் டைம் கொடுத்தாரு.
எத்தனை நாள் டைம் கொடுத்தாரு அவருக்கு? மூணு நாள் டைம் கொடுத்தாரு. எந்தக்கு எந்தக்கு மூணு நாள் பிரயாணம் பண்ணி போக சொன்னாரு. மத்தியில மனசு மனசு மாற்றி பரிசீலனை பண்றாரு. நாம கொஞ்சம் வருஷத்துக்கு வச்சனம் கேட்டதை என்ன சொல்லுவோம் நம்ம? ஓகே பிரபா பிரிவா. ரெண்டு நாள் மூணு நாள் நாலு நாள் கலைஞ்சது என்ன ஆயிரு? அசல அது மனசுலயே இருக்காது நமக்குள்ள. நம்ம எத்தனை சொல்லிக்கிறோமோ கர்த்தர்கிட்ட, அது மனசுக்குள்ளேயே நமக்குள்ள இருக்காது. இப்ப ஏற்பட்டா இது கர்த்தர் நம்ம கிட்ட இருந்து எதிர்பார்க்கறது தெரியாது, எதிர்பார்க்கறது இல்லை. என்ன பார்க்குறாரு? என்ன நீ சொல்றியோ அது பிரகாரம் என்ன பண்ண, நீ நடக்கிறது கத்துக்கணும். எந்த நிலைமை வந்தா கூட கர்த்தர் சொன்னபடி செய்யறது கத்துக்க வேண்டிய அவசரம் இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா,
சின்ன பிள்ளைங்க கிடையாது. சின்ன பிள்ளைங்க என்ன சொல்லுவாங்கம்மா? சின்ன பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்க ஏதாவது சொன்னாங்க நினச்சிக்க, அவங்க நம்புவாங்களா? அந்த பேச்சு எல்லாரும் நம்புவாங்களா? நம்ப மாட்டாங்க. சின்ன பிள்ளைங்க பேச்சு அது. சின்ன பிள்ளைங்க சொல்லுவாங்க, நாளைக்கு மறந்துடுவாங்க. வேணா அந்த சின்ன பிள்ளைங்க மாதிரி நம்ம இருக்கக்கூடாது. நம்ம என்ன கர்த்தர்கிட்ட பேசுகிறோமோ அதனால தான் ஜெபம் பண்ணும்போது நீ எந்த வார்த்தை கர்த்தர்கிட்ட பயன்படுத்துறியோ அது பிரகாரம் நடக்கிறது கற்றுக்கணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அதனால கர்த்தர் கூட சொல்றாரு, ஜெபம் பண்ணும்போது அந்நிய ஜனங்க மாதிரி என்ன பண்ண வேண்டாம், பேச வேண்டாம். அநேக சொல்லு சொல்ல வேண்டிய அவசரம் இல்லை. என்ன சொல்ற சொல்லு, என்ன சொல்றியோ அது ஜாக்கிரதையா சொல்றது கத்துக்க. அர்த்தம் புரிஞ்சுங்களா? கொஞ்சம் வரைக்கும் ஓ நம்பி நம்ம என்ன பேசணும் நம்மளுக்கே தெரியாம கர்த்தர்கிட்ட என்ன பண்ணுவான்? நீ பேசுற வார்த்தை என்ன, அதே மாதிரி அவர் என்ன கிட்ட பேசுறாருக்குது என்ன பண்ணணும்? நீ மனசுல வச்சுக்கோணும். யாருக்கிட்ட நீ பேசுற? சர்வ வல்லவரான தேவன்கிட்ட பேசுற. உதாரணத்துக்கு யாரும் அதிகாரிகிட்ட போகும்போது அங்கே போய் வீட்டில் பேசுற மாதிரி பேசுமா? இல்லை நம்ம தெரிஞ்சவங்கிட்ட பேசுற மாதிரி பேசுவோமா? முன்னே என்னென்ன பேசணுமோ ஜாக்கிரதை அவசரம் எழுதி வச்சுட்டு போவோம். ஏன்னா அங்கே போன பொறுப்போடு உனக்கு எவ்வளோ டைம் கிடைக்கும்? ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் தான். அதுலேயே நீ சொல்ல வேண்டிய சுருக்கமாக அவருக்கு புரியுற மாதிரி சொல்லிட்டு வரணும்.
இல்லாட்டி வெளியே துரத்தி விட்டுருவாங்க. உண்மையா? அதே மாதிரி நான் பேசுறது யாருக்கிட்ட? அது சர்வ வல்லவரானா தேவனுக்கிட்ட நம்ம பேசும்போது என்ன பண்ணணும்? ஜாக்கிரதையாக பேசணும். தேவன்கிட்ட பேசும்போது ஜாக்கிரதையாக பேசணும். வெளியே பேசும்போது கூட எல்லாத்துக்கிட்ட பேசும்போது என்ன பண்ணணும்? அது மாதிரி பேசக்கூடாது. எதுக்காகனா நீ சாமானியமேனா என்ன மனிதன் கிடையாது, எல்லார்த்த மாதிரி நீ கிடையாது. நீ சர்வ வல்லவரான தேவனுடைய புத்திரர், தேவன் மூலியமா ஜனிக்கப்பட்டவங்க நீங்க. కాబట్టి இங்கிருந்து எப்படி இருக்கணும்? அதுக்கு தகுந்த மாதிரி நீ நடக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி பேசணும், அதுக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ண வாழ்க்கை இருக்கணும். அப்ப ஆட்டோமேட்டிக் நீ பார்த்தவங்க என்ன சொல்லுவாங்க? உண்மை இவர் யாரு? எல்லாத்துக்கும் மாதிரி இவங்க கிடையாது, எல்லாத்துக்கும் மாதிரி இவங்க கிடையாது. இவங்க யாரு? தேவனோட பிள்ளைங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
பாருங்க, பார்க்கறது தேக்கல, பார்க்கறது சாமானியமாதான். ஏதோ நான் கடவுள் புள்ள காப்பட்டு ஏதோ ஸ்பெஷலாக எல்லாத்துக்கும் வித்தியாசமா ட்ரெஸ் போட்டுக்கிட்டு வித்தியாசமா ஏதோ ராஜா மாதிரி இருக்கணும், அது கிடையாது. உங்களோட வாழ்க்கை பார்த்தவங்கன்னு சொல்லணும், நீ யாரு? கடவுளோட பிள்ளைங்க. அப்ராம் கிட்ட அந்த நாட்டு ராஜா வந்து என்ன பண்ணாரு? நீ எங்க மத்தியில யாரா இருக்கிற? மகாராஜாவா இருக்கிற அப்படிங்கிறாரு. இவர் வந்து அவர் கால் மேல விழுவுறாரு. இதெல்லாம் சம்சாரத்துக்கு என்ன வேணும்? கடக்கம் பண்றதுக்கு இடம் வேணும்னு. அவர் என்ன சொல்றாரு? ஓடி வந்து, ஐயா நீ எங்க மத்தியில ராஜாவா இருக்கிற, வேற சொல்லு, என்ன வேணும்னு கொடுத்துறேன் நானு அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா அப்ராம் என்ன இருக்குதுன்னு பார்த்து அவரைய ராஜாவா சொல்றாங்க. சொல்லுங்க, என்ன பார்த்து ராஜாவா சொல்றாங்க? பெரிய அரண்மனை கட்டி வச்சிருக்கிறாரா? சொல்லுங்க. இல்லாட்டி பெரிய பட்டாளம் தயார் பண்ணி வச்சிருக்கிறாரா? என்ன இருக்குது அவர்கிட்ட? ஒரு குடாரத்தில் நிவாசம் பண்ணிட்டு இருக்கிறாரு. வேணாலும் அவர் பின்னால தேவன் இருக்கிறத அவங்க பார்க்குறாங்க. அவர் என்ன பண்றாரு? இடம் ஃப்ரீயா கொடுக்குற வாங்கிக்கிற சொன்னாங்க. என்ன பண்ற? ஃப்ரீயா எனக்கு அவசரம் இல்லை, நான் அது எவ்வளோ வேலை சொல்ல கா காசு கொடுத்து வாங்கிக்கிறேன், புண்ணியத்துக்கு நீ எனக்கு அவசரமா இல்லை.
கொஞ்சம் பாருங்க, ராஜா மாறுங்க. எப்பவுமே ஃப்ரீயா எதுவுமே என்ன பண்ண மாட்டாங்க, வாங்கிக்க மாட்டாங்க. யாருக்கிட்ட ஃப்ரீ சர்வீஸ் கூட வாங்கிக்க மாட்டாங்க. அதெல்லாம் அந்த காலம் நீங்கள் கேட்டிருப்பீங்களா, கேட்க மாட்டேன் கேட்டிருப்பீங்களா இல்லையோ? அந்த காலத்தில் ராஜாமன் இயேசு போனால் யாரோ தண்ணி கொடுத்தாக்க அவங்களுக்கு ஏக்கர் ஏக்கர் இடம் கொடுத்தவங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன ஊரில் போக யாரும் தண்ணி கொடுத்தாங்கன்னு நினச்சிக்கா, அந்த தண்ணி கொடுத்த கூட அவங்களுக்கு சும்மா கொடுக்கலாம். அது கொஞ்சம் ஏக்கரை இடமும் என்ன பண்ணிருக்கிறாங்க, எழுதி கொடுத்துருக்குறாங்க. ராஜா கிட்ட யார் வந்தாலும் சரி, என்ன வேலை செஞ்சாலும் சரி, அவங்க தகுந்தா என்ன கொடுப்பாங்க, பரிசு கொடுத்துருக்குறாங்க. அர்த்தம் புரிஞ்சா? அப்படின்னு அர்த்தம் என்ன? இப்போ நம்ம வாழ்க்கை எப்படி இருக்குது? ம் நம்ம வாழ்க்கை எப்படி இருக்குது? எப்போ நாம் யாராவது கொடுப்பாங்களோ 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 ஆலோசனை பண்ணிட்டு இருக்கிறோம். கொடுப்பாங்களோ கொடுப்பாங்க ஆலோசனை தப்பா? நாம் கொடுக்கணுங்கிறது என்ன இருக்குதா? வசனம் என்ன சொல்லுது? உங்களை நான் என்ன பண்றேன், வாங்குறே வச்சிருக்க மாட்டேன், என்ன பண்றேன், கொடுக்குறவங்கள வச்சிருக்கிறேன்.
கொடுக்கிறவங்க.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
ஃபர்ஸ்ட் நாம் அது மாதிரி இருக்கணும். என்ன வரும்? ஃபர்ஸ்ட் நம்ம மைண்டு மாறணும், மனசு மாறணும். நான் யாரு, நான் யாரு, நான் யாரு? நான் ராஜாவோட மகன். உதாரணத்துக்கு வசனம் இருக்குதல்ல, என்ன அவர் ரத்தம் கொடுத்து நம்மளைய வாங்கி என்ன பண்ணாரம்மா, ராஜாக்கள் ஆக்கினாராம நம்மளைய. என்ன ஆக்கிறார்களே, ராஜாக்கள் ஆச்சாரியர்கள் ஆக்கியிருக்கிறார் அம்மா.
ராஜா
நம்ம சொல்லிக்கிறோம் ராஜா நானு, ஏன்னா நான் யார் ஆச்சாரியன்னு சொல்லிக்கிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்க்கை இருக்குதா? ராஜா மாதிரி நம்ம வாழ்றோமா? இப்போ ஆச்சாரிய கூட்டம் வந்து ஆச்சாரிய ஆச்சாரி எதைத்த பண்றா அப்படியோ அந்த காரியங்கள் நம்ம பண்றோமா? ஆச்சாரியனோட வேலை என்ன சொல்லுங்க? ஆச்சாரியன் வேலை என்ன? ஆ? என்ன ஆச்சாரியோட வேலை என்ன?
ஜனங்கள்
நித்தியமும் கூட தேவ ஆலயத்தைய ஆலயத்தை என்ன பண்ணணும்? சேவை பண்றது, நித்தியம் தூவம் போடுறது, பலி செலுத்துறது, தூவம் போடுறது. என்ன நித்தியம் அந்த தீபம் என்ன பண்ணணும்?
கொஞ்சம்
சுத்தம் பண்ணி எண்ணெய் ஊற்றி அதைய நல்லா ஜொலிக்கிற மாதிரி என்ன பண்ணணும்? பண்றது. நித்தியமும் அங்கே என்ன இருக்குது? இந்த மேஜை இருக்குது இல்லையா, ரொட்டி, அதையா என்ன பண்ணணும்? நித்தியம் அதையா பாதுகாக்கிறது.
வாரம் வாரம் என்ன பண்ணணும்? அந்த ரொட்டியை மாற்றுறது, அந்த ரொட்டியை புசிக்கிறது, இதெல்லாம் வேலை பண்ணுறது என்ன ஆச்சாரியங்கள். யாரைத்தே அங்கே வர்றாங்களோ அவங்க பற்றி என்ன பண்ணுறது? பலி செலுத்துறது. அவங்க பற்றி என்ன பண்ணணும்? ஆ மத்தியத்து என்ன இந்த
மகா
தூவ வேதிக்கிட்ட போய் என்ன பண்ணணும்? அவங்க அவங்களுக்கோசரம் தூவம் செலுத்துறது. இது என்ன பண்ணணும்? நித்தியமா பண்ணுறது. இப்போ நீ என்ன பண்ற? புதிய ஏற்பாட்டு ஆச்சாரியன் இருக்கிற எல்லாம் இப்போ மந்திரம் யாரு? அப்போ அவங்களுக்கு வந்து ஆலயம் இருந்துச்சு, இல்லாட்டி ஆச்சாரிய குடாரம் இருந்துச்சு. அது பின்னால் ஏன்னா சலோமோனு மந்திரம் வந்துச்சு, ஆலயம் வந்துச்சு. இப்போ நம்ம எங்கே ஆலயம் இருக்குது?
நம்
புதிய ஏற்பாட்டு ஆலயம் யாரு? எங்க இருக்குது?
நம் நம்ம
ஆ சொல்லுங்க கெட்டியா.
நாம தான் அந்த ஆலயம்.
நம்மதான்
பட் அந்த ஆலயத்துக்கு ஆச்சாரியன் யாரு?
நம்ம நம்ம
ஆ உங்களோட ஆலயத்துக்கு நீதான் ஆச்சாரியா.
நம்
మరి நீ அந்த ஆலயத்தில் மாதிரி சேவை பண்றியா? அந்த ஆலயத்துக்கு சேவை பண்றியா? சொல்லுங்க. நீங்க எத்தனை வருஷம் பலி செலுத்துறீங்க? என்ன பலி செலுத்தணும்? ஆடு மாடா இருக்கிறதா? இல்லையா? இல்லை. என்ன புதிய ஏற்பாடு யாஜக செலுத்த வேண்டியது ஐந்து ரகமான பலி இருக்குது. எத்தனை பலி? அது மாதிரி சொல்றேன் நான் சாயந்தரத்துக்கு கருத்தை சித்தமாண்ணா என்ன சொல்றேன்? பலி இதாக்க அது இல்லாம நித்தியமுங்கோட பாரு, யாஜக அவனுக்கு வசனம் ஃபர்ஸ்ட் அவன் பலி செலுத்துவான். ரெண்டாவது அவர் வரக்கு வரவங்களுக்கு அங்கே யாராச்சும் அந்த என்ன அந்த ஆச்சார குடாரத்துக்கு வராங்களோ அவங்களுக்கோசரம் என்ன பண்ணுவார்? பலி செலுத்துவார். First point. அதே மாதிரி புதிய ஏற்பாடு ஆலயமா இருக்கிற நீ, அந்த ஆலயத்துக்கு யாஜக்கனா இருக்கிற நீ என்ன பண்ணணும்? நித்தியமும் உங்ககிட்ட வரவங்களுக்கோசரம் என்ன பண்ணணும்? வரவங்க யாரு?
என்னங்க?
உங்ககிட்ட எத்தனையோ பேர் ஜனங்க சுத்தி இருக்கிறாங்க. அவங்களுக்கோசரம் என்ன பண்ணணும்? அவங்களுக்கோசரம் அவங்க பாவம் மன்னிப்புக்கோசரம், அவங்க ரட்சிப்புக்கோசரம் என்ன பண்ணணும்? நீ நித்தியம் ஜெபம் பண்ணணும்.
ஜபம்.
இன்னைக்கு பார்த்தாக்க நம்மளுக்கோசரம் நம்ம ஜெபம் பண்ணிக்கிற கஷ்டமா இருக்குது. அவ்வளோ பிஸி நம்ம. அவ்வளோதாண்ணா. நம்மளுக்கோசரம் பலி செலுத்த, நம்மளுக்கோசரம் ப்ரேயர் பண்ணிக்கிறதா என்ன இருக்குது? நீ ஆச்சாரி எப்படி ஆவேன்?
ரெண்டாவது, அந்த மந்திரம் அந்த ஆலயமெல்லாம் எப்படி இருக்கணும்? சுத்தமா இருக்கணும். ரொம்ப ஆலயம் சுத்தமா இருக்குதா? உங்களோட மனசு சுத்தமா இருக்குதா? உங்களோட பார்வை சுத்தமா இருக்குதா? உங்களோட அந்த உங்களோட நடவடிக்கை சுத்தமா இருக்குதா? இதெல்லாம் யார் பார்த்துக்கணும்? ஆ, யார் பார்த்துக்கணும்? பாஸ்டரா? உங்களோட ஆலயத்தை நீ என்ன பண்ணணும்? சுத்தம் பண்ணிக்கணும். சுத்தமா அர்த்தம் என்ன? அதனால கர்த்தர் வச்சனம் சொல்லிருக்கிறாரு, டெய்லி வாசிக்கணும், எங்க தப்பு இருக்குதோ அதை சரி பண்ணிக்கணும். எப்ப இருக்கணும்? ஆலயத்தை என்ன பண்ணணும்? ஜாக்கிரதையே ஆ பாதுகாப்பு பண்ண வேண்டியது இருக்குது. நீ நம்மள அநேகருக்கு என்ன என்ன தனிப்பட்ட முறையில் ஜெபம் பண்றது நம்ம கம்மியாக ஜாஸ்தியா? எவ்வளோ எவ்வளோ நேரம் ஜெபம் பண்ணுறீங்க டெய்லி சொல்லுங்க பார்க்கலாம். எவ்வளோ நேரம் ஜெபம் பண்ணுறீங்க? எத்தனை வருஷம் ஜெபம் பண்ணுறீங்க சொல்லுங்க. டெய்லி எவ்வளோ நேரம் ஜெபம் பண்ணுறீங்க? எவ்வளோ நேரம் பண்ணுறீங்க? எத்தனை வருஷத்துக்கு பண்ணுறீங்க? எத்தனை நேரம் பண்ணுறீங்க? சொல்றது புரியுதா நான் சொல்றது? எவ்வளோ நேரம் பண்ணுறீங்க? எத்தனை வருஷத்துக்கு பண்ணுறீங்க சொல்லுங்க. அந்த ஜெபம் பண்ணுறதுக்கு நம்மளுக்கோசரம் எவ்வளோ பண்ணுறீங்க, இன்னொருத்தருக்கோசரம் எவ்வளோ பண்ணுறீங்க? புரிஞ்சு நான் சொன்னது? நம்மளுக்கோசரம் எவ்வளோ பண்ணிக்கிறீங்க, இன்னொருத்தருக்கு எவ்வளோ பண்ணிக்கிறீங்க? பட் அப்படி பண்ணாமல் இருந்தால், அந்த ஆலயத்தை பற்றி உனக்கு மனசு இல்லாமல் இருந்தால் உங்களோட ஆலயம் எப்படி சுத்தமாக இருக்கு? ஆலயம் எப்படி சுத்தமாக இருக்கு? இன்னைக்கு நாம் பரிசீலனை பண்ணிக்கணும். நம்ம தனிப்பட்ட ஆவிக்குரிய வாழ்க்கை எப்படி இருக்குது? எப்படி இருக்குது? நாலு நாள் என்ன பண்ணணும்? உங்களோட ஆலயத்தை பற்றி என்ன பண்ணணும்? மனசு வைக்கணும். அதனால சொல்றேன், ஆவிக்குரிய மனிதன் என்ன பண்ணுவான்? எது மேல மனசு வைப்பான்? நிச்சயமா நம்மளோட மனசு எப்படி இருக்குது? ஏதோ சின்ன விஷயம் மனசுக்குள்ள வந்து நம்ம குழப்பம் பண்ணா என்ன என்ன பண்ணுவான்? கர்த்தர்கிட்ட போய் ஜெபம் பண்ணி என்ன பண்ணணும்? சரி பண்ணிக்குவான். சரி பண்ணிக்கணும்.
அதே மாதிரி நம்ம கிட்ட வர நமக்கு அறிஞ்சவங்க, நம்ம எதிர்க்க பக்கத்துல எத்தனை பேர் நம்ம கிட்ட இருக்கிறாங்க, அவங்கள எல்லாத்தையும் பத்தி என்ன பண்ணணும்? சுவிசேஷம் சொல்றதே இல்லை. அவங்க பத்தி என்ன பண்ணணும்? ஜவ கண்ணீரோட ஜெபம் பண்ற அவசரம் இருக்கிறது. அவசரம் வந்து உபவாசம் ஜெபம் பண்ணணும். சரி, அவங்க கூட என்ன பண்ண? ரட்சிக்கப்படணும். அவங்க பாவம் மன்னிக்கப்படுற மாதிரி அவங்க வரணும். இந்த பொறுப்பு யாருக்கு இருக்குது? பிரத்தி ஒரு விசுவாசிக்கு இருக்குது, சபைக்கு இருக்குது. அதனால கர்த்தர் சொன்ன, நீ யாரு உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கிறான்னு சொன்னாரு. உங்களோட வெளிச்சத்தை அநேக பேரை என்ன பண்ணணும்? நடந்துக்கோணும். உங்களோட வெளிச்சத்துல அநேகர் என்ன பண்ணணும்? அவங்கவுங்க ஆளுக்கு தெரிஞ்சுக்கோணும். அந்த வெளிச்சம் பார்த்து நம்ம இங்கே இருக்கோம்னு என்ன பண்ணணும்? அவங்க நானும் வெளிச்சமா வரணும்னு நிர்ணயம் பண்ணிக்கோணும். ஏன்னா இன்னைக்கு அந்த மதிப்புங்கிறது ஒரு விசுவாசினா, கர்த்தருடைய பிள்ளைங்கன்னா அவங்க அவங்க யாருங்கிறது நம்ம பேர்த்துக்கு என்ன தெரிய மாட்டேங்குது. ஏதோ கர்த்தர் நம்பிக்கிட்டா எனக்கு நல்லதாச்சு, ஏதோ சுகமாச்சு, ஏதோ கர்த்தர் நன்மை பண்ணாரு, நான் சர்ச்சுக்கு போவானு, நானும் நான் என்ன நான் நல்லா இருந்தா போதும். பிரியா சகோதரன், அது இல்லை. உன்னைய கர்த்தர் ரட்சித்தது எதுக்கு தெரியுமா? இன்னும் அநேகரைய ரட்சிக்கிறதுக்கு. உங்களோட மூலியமே என்ன ஆகணும்? அநேகரு கர்த்தரை அறிஞ்சிக்கோணும். அநேகரை காப்பாற்ற வேண்டிய என்ன பொறுப்பு உனக்கு இருக்குது. அநேகரைய காப்பாற்றின பொறுப்பு இருக்கிறது. அந்த பொறுப்பு யாருக்கு நீ என்ன பண்ணணும்? கர்த்தர்கிட்ட நீ என்ன பண்ணணும்? மன்றாட வேண்டிய அவசியம் இருக்கிறது. பிரிய சகோதரி சகோதரன், இந்த விஷயம் நம்ம எல்லாருக்கும் அறிஞ்சிக்கணும். பிரியம் மனம் சரி, யாருக்கும் பண்ண இருக்குது. அது புரிஞ்சுங்களா? எல்லாத்துக்கும் ஜோ ஜோ இது பண்ணணும். பலி செலுத்த அர்த்தம் என்ன? அவங்களுக்காக கண்ணீரோட கர்த்தருக்கு இஷ்டமான பலி என்ன? முறிஞ்சா மனசு. நம்மளுக்கோசரம் எத்தனை அழுதுருப்போம் கர்த்தர்கிட்ட. కానీ இன்னொருத்தருக்கு அழுதி அழுதிங்களா? நம்ம உனக்கு சுத்தி பார்க்க இருக்கிற ஜனத்துக்காக அழுதியா? நீ நீ இருக்கிற கிராமத்துக்காக அழுதியா? நீ இருக்கிற நாட்டுக்காக அழுதியா? எவ்வளோ அழுதுறா? அதுக்கு நம்மளுக்கு அழு அழுவாச்சு வராது. நம்மளுக்கு நம்மளுக்கு ஏதோ கஷ்டம் வந்துருச்சுன்னா மாத்திரம் எங்கே எல்லாம் கண்ணீரெல்லாம் வந்துடும். பிரிய சகோதரி சகோதரன், நல்லா புரிஞ்சுக்கோ. இப்போ பொறுப்பு என்ன? ஒரு ஆச்சாரியன் ஒன்ன பொறுப்பு. நான் சொல்ற ரெண்டு விஷயம் சொன்னேன், நம்ம விஷயம் இருக்குது.
நீ நித்தியம் வேணும் ஜொலிக்கணும். அந்த எப்போ அந்த தீப ஸ்தம்பம் எப்படிைத்தே எப்படி நித்தியம் என்ன வருது ஜொலிக்குதோ அது மாதிரி என்ன பண்ண நீ ஜொலிக்கணும். ஜொலிக்கணும்னு தான் சொல்லுவாங்க. ஆ பிரகாசிக்கணும். பிரகாசிக்கும் பிரகாசம் என்ன பண்ணணும்? நித்தியம் அதியா சுத்தம் பண்ணணும். நீங்கள் ரொம்ப பேர் ஆதிக்கம் அப்பா இதுக்கு முன்ன விளக்கு பார்த்துருப்பீங்களா உங்கள் வீட்டில்? லாந்தரு, ஸ்கிரோஷன் லைட்ஸு, லேம்ப்ஸ் பார்த்துருப்பீங்களா? அது என்ன பண்ணுவாங்க? டெய்லி காலையில் என்ன பண்ணுவாங்க? சாயந்தரம் ஆச்சுனா இருட்டு ஆகாதுக்கு முன்னையே அது என்ன பண்ண சுத்தம் பண்ணுவாங்க. அது திரியும் சரி பண்ணுவாங்க. அதே மாதிரி அது எண்ணெய் ஊற்றுவாங்க. அது டெய்லி பண்ணுற வேலை. டெய்லி அது பண்ணிட்டு இருப்பாங்க தெரியுமா சாயந்தரமானாக்கா. அதே மாதிரி நீங்களும் என்ன பண்ணணும் வாழ்க்கை டெய்லி பர்சனல் லைஃப்பைய, பர்சனல் வாழ்க்கைய, தனிப்பட்ட வாழ்க்கை என்ன பண்ண நீ கர்த்தர் சைடில் பரிசீலனை பண்ணிக்கணும். நீங்க என்ன தப்பு பண்ணிருக்கிற, என்ன எங்கே தப்பி போயிருக்கிற, ஆவியில் எங்கேயோ பொறுப்பு இருக்குதா உங்களுக்கு தெரியுமா? ஆவியில் கம்மியாகிறது ஜாஸ்தி எத்தனை பேருக்கு தெரியும்? நான் சொல்றது புரியுதா? ஒரு ஆவியில் நல்லா இருப்போம், சடனாக ஏதோ போகிறப்ப ஏதோ நடந்தது வேணா ஏதோ சம்திங் ராங் ஆயிடுச்சுங்க, இது சரி பண்ணிக்கணுங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும்? தெரியுது உங்களுக்கு? ஆமாம், உங்க மனசுக்குள்ள. அப்போ என்ன பண்ணு நீ கர்த்தர்கிட்ட போய் கண்ணீரோட கர்த்தாவே இந்த விஷயத்துல நான் என் மனசு ஏதோ இருக்குது, ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஏதோ நான் இறங்குறேன் என்னமோ அப்பயே கர்த்தர் கண்ணீரோட ஜெபம் பண்ணுறதோ பச்சத்தாப்படுறதோ மறுபடி திரும்பி பரிசுத்தாவி நிறைஞ்சி கர்த்தர் கூட என்ன பண்ணணும்? அந்த சம்மந்தம் மல்ல அந்த அந்த நிலைமைக்கு வர மட்டும் என்ன பண்ணுவோம்? கர்த்தர்கிட்ட அதை முடியாட்டி உபவாசம் இருந்து என்ன பண்ணுவோம்? ஜெபம் பண்ணுவோம், ஜெபம் பண்ணுவோம். இப்படி எப்பைతే நாளா நம்ம பவித்திர பரிசுத்த படுத்திக்கிறோமோ அப்போ ஆவிக்குரிய வாழ்க்கையில் என்ன ஆக முடியும்? நம்ம ஆ எப்பவுமே ஒரே மாதிரி ஆ நமக்குள்ள அந்த வெளிச்சங்கிறது என்ன, அந்த பிரகாசம்ங்கிறது ஆ பிரகாசிச்சுக்கிட்டே வரும்.
வளரும்.
இல்லாட்டி என்ன பண்ணுவோம்? என்ன ஆகுதுல என்ன ஆகுதுல எல்லாம் விட்டு அடிச்சுட்டு நம்ம இஷ்டம் வந்த மாதிரி பேசிட்டு இருந்தா லாஸ்ட்டுக்கு என்ன வந்தா அந்த பிரகாசங்கிறது நமக்குள்ள கம்மியாகி போகும். அது மாதிரி எத்தனோ பேர் அமிஞ்சி போன நிலைமையில் இருக்கிறாங்க. அதனால தான் ஆவி என்ன பண்ணக்கூடாதாமா?
ஆவியும்
ஆ அமைக்கக்கூடாது. அந்த பரிசுத்தாவிய ஆவிக்குரிய வாழ்க்கைய ஒரு தீபத்தோட அவர் என்ன பண்ணிருக்கிறாரு? கர்த்தரு அணைச்சு சொல்லியிருக்கிறார், அணைச்சு சொல்லியிருக்கிறார். பேர் சகோதரி சகோதரன், அதனால நம்ம எப்பவுமே என்ன வரணும்? ஜொலிக்கிற மாதிரி நம்ம இருக்க வேண்டிய அவசரம் இருக்கிறது.
இருக்கு.
இந்த விஷயம் நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். அதனால்தான் ம் அதனால சொல்றது என்ன, எனக்கு நான் அந்த சாட்சிங்க அதே முதல் ஒரு நாள் கொரிந்தில் அப்படி வரலாம், ஒன்றாவது கொரிந்தி.